அன்னைக்கு இந்த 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 பவுடர் போட்டாங்கன்னு சொன்னாங்க ப்ளீச்சிங் பவுடர் ரேட் என்ன தெரியுமா ப்ளீச்சிங் பவுடரு கிட்டத்தட்ட பதிமூணு ரூபா பத்து ரூபா மைதா பவுர்னா ரேட் தெரியுமா நீதானே கேள்வி கேட்ட நாற்பது ரூபா ப்ளீச்சிங் பவுடர் எது ப்ளீச்சிங் பவுடர் எவ்வளோ சார் டென்ட் விட்டுருக்காங்க எந்தெந்த ஊருக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு கொடுத்துருக்காங்க பதினஞ்சு ரூபாய்க்கு ஏன் சார் ஐம்பத்தஞ்சு ரூபாய்க்கு அப்புறம் டென்ட் விட்டுருக்காங்க எங்க அப்படிலாம் ஒன்றும் இல்லையா ஐம்பத்தஞ்சு ரூபாய் தான் சார் கமிஷன் அப்படிலாம் ஒன்றும் இல்லை அது கமிஷன் பல்ஸ் சார் இப்போ ஒருத்தர் இறந்ததுக்கு அப்புறம் தான் அந்த காமராஜ் புரத்தை வந்து இப்போ பயங்கரமாக வந்து சுத்தம் படுத்துற அந்த மாதிரி பண்ணுறாங்க ஏன் அதுக்கு முன்னாடியே அந்த பகுதியை வந்து ஒரு தூய்மைப்படுத்த பணி வந்து மாணவர்கள் ஈடுபடுறதுன்னு சொல்லி அந்த அது மாதிரிலாம் இல்லை ரெகுலராக பண்ணிட்டு இருக்கிறேன் அந்த ஊரில் ஜனங்களுக்கு ஜனங்களுக்கு வந்து அந்த அக்கறை ஒன்றுங்க இப்போ போய் பார்த்தீங்களா